ஹலோ விவர்ஸ், நம்ம இன்றைக்கி குக்கர் மத்தி மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். அரை கிலோ மத்தி மீனை வாங்கி கழுவி சுத்தம் பண்ணி அது கூட மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், மல்லித்தூள், ஜீரகத்தூள், எண்ணெய், உப்பு இவ்வளோத்தையும் போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சிடணும். அதுக்கப்புறம் ஒரு குக்கரில் கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டு நல்லா வெட்டி வச்ச வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டுட்டு மசால் போட்டு பரட்டி வச்ச மீனை அப்படியே அடுக்கிற வேண்டியதான். அடுக்கி புளித்தண்ணியை ஊற்றி உப்பை போட்டு அப்படியே மேலே ரெண்டு கொத்தமல்லி தழையை போட்டு மூடி வச்சிட வேண்டியதுதான். அப்படியே ரெண்டு விசில் விட்டால் போதும். ரெண்டு விசில் வந்தோடனே இறக்கி பார்த்தா கம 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 கமன் நம்ம குக்கர் மத்தி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை இப்போ சேவ் பண்ணிடலாமா? இங்கே பாருங்கள், பார்க்குறக்கு அழகாக இருக்குது. வாசம் அவ்வளோ அருமையாக இருந்தது. சாப்பாடு போட்டாச்சு. நம்ம மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டா ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டு, ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.